குருப்யோ நமஹ, நமோ நமஹ. ஆரோக்கியமே ஆனந்தமே ஏழாவது அமர்வு தங்களை உங்களை எல்லாம் ரொம்ப அன்புடன் வரவேற்கிறது. நவராத்திரி எல்லாம் முடிஞ்சுதா? நல்லா. இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது ரொம்ப எனக்கு பிடித்த இம்பார்ட்டண்ட்டான செஷன். இதை நல்லா உள்வாங்கிங்க, உங்கள் மார்க்கை நன்றாக மாறும். பாசிட்டிவான சேஞ்சுக்கு இது ரொம்ப பயனளிக்கும். இது நானே எம்ஏல உபயோகித்து பலனடைந்ததுனால கண்டிப்பாக அத்தாரிட்டேட்டிவாக சொல்ல முடியும். நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய என் இப்போ சுச்சுவேஷன், நம்ம சுச்சுவேஷன் வந்து சரியாக இல்லைனாக்கா என்ன பண்ணணும்? அது வந்து ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம், ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கலாம். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் இது ஹேண்டில் பண்ண முடியும். ஆனால் நம்ம வந்து இங்கே ஹெல்த் ரிலேட்டடாக பேச போகிறோம். இதை நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு ப பைசாக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் சொல்ல போகிறோம், ஆனால் ரொம்ப டீப்பு. நல்லா புரிஞ்சுட்டேன்னாக்கா I think we are all lucky. இன்றைக்கி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு கடவுள் வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணிக்கிறாருன்னா, துர்காதேவி காயத்தை நம்ம நவராத்திரி முடிஞ்சிருக்குல்ல, துர்காதேவியோட அருள்னால தான் இது நடக்கிறது. இப்போது ஒரு ஆளுடைய சுச்சுவேஷன் வந்து அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி இல்லை, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பார்த்துங்கோ, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு கால்குலேட்டர் இருக்குது. அதில் நீங்கள் அஞ்சு ப்ளஸ் மூணு is equal to, இப்போ அஞ்சு ப்ளஸ்ஸு மூணு is equal to, இதெல்லாம் இன்புட்டு நம்ம போடணும். அப்போ கால்குலேட்டர் என்ன ஆன்சர் கொடுக்கும்? எட்டு அப்படின்னு கொடுக்கும், கரெக்டாக? அப்போ அந்த எட்டுங்கிறது அவுட்கம், கரெக்டாக? அப்போ நம்ம லைஃப்பில் உள்ள அவுட்கம்ங்கிறது எட்டு. அப்போ அந்த எட்டை எதெல்லாம் டிட்டர்மைன் பண்ணுறது? நம்ம இன்புட்டு இந்த கேஸில் அஞ்சையும் இன்புட் பண்ணணும், ப்ளஸ்ஸு இன்புட் பண்ணணும், மூணு ப்ள இன்புட் பண்ணணும், is equal to input பண்ணணும். அவுட்புட் என்ன வருது? எட்டு. அப்போது இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா? இருக்குது. ஏன்னா இன்புட்டோட ஒரு ப்ரோக்ராம் கால்குலேட்டரில் இருக்குது. அதனால தான் அஞ்சு ப்ளஸ் மூணுனாக்கா is equal to போட்டால் எட்டும் கொடுக்குறது, ஏழு கொடுக்கறதில்ல, பத்து கொடுக்கறதில்ல, வேறு நம்பர் கொடுக்கறதில்ல. ஏன்னா அங்கே ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கான், இந்த மாதிரி நம்பர் கொடுத்தா இந்த மாதிரி அவுட்புட் கொடு. நம்ம லைஃபும் அப்படித்தான் சிம்பிள். நம்மளுடைய அவுட்புட்டு, நம்மளுடைய அவுட்கம், நம்மளுடைய சுச்சுவேஷன்லாம் எப்படின்னா நம்ம அஞ்சு இந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள்னால என்ன பார்க்குறோமோ அது உள்ளுக்குள்ள ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரோக்ராமுக்கு பேர் சம்ஸ் சம்ஸ்காரங்கள்னு பேர். சம்ஸ்காரங்கள்னா பழைய பதிவுகள். இந்த பழைய பதிவுகள் எப்படி வருதுன்னா பழைய இன்புட் மூலமாக வருது. ஸோ முதல்ல நீங்கள் என்ன பார்க்கும்போது, அப்போ பார்க்கும்போது அப்போ என்ன பிளாங்க் ஒரு ஓப்பனாக அன்கண்டிஷன்டாக அன்பயஸ்டாக பார்ப்பீங்க. ஏன்னா என்னை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ப்ரோக்ராம் கிடையாது. ஸோ இன்புட்டு தான் வச்சுப்பேங்க. அப்போ இந்த இன்புட்டு இருக்க வச்சுட்டு அப்புறம் அடுத்த செகண்ட்லேயே என்னை பற்றி பார்க்கும்போது இந்த ஏர்லியர் இன்புட்டை வச்சு உடனே அதை ப்ரோக்ராமை வச்சு உங்கள் அவுட்புட் கிடைக்கும். ஸோ இப்போ என்னோடய வீடியோ சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா என்ன அடுத்தாப்புல பர்சனலாக பார்க்குறீங்க அல்லது என்னோடய வீடியோ பார்க்கும்போதே இந்த ஆள் இப்படிப்பட்டவர் அப்படின்னு நீங்கள் ஒரு அவுட்புட்டு கொடுத்துருவீங்க. எப்படி? ஏன்னா ஏற்கனவே பார்த்த இன்புட் வந்து மனசில் ப்ரோக்ராமாக இருக்குது. அப்போது நம்ம அவுட்புட்டு வந்து எட்டு, அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு நம்மளுக்கு வேண்டாம்னா என்ன பண்ணணும்? ரெண்டு விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும்? இன்புட்டை மாற்றணும். கரெக்டாக? இன்புட் எப்படி பண்ணணும்? பதினஞ்சு ப்ளஸ் ஏதாவது போடலாம், அல்லது ஒன்று ப்ளஸ் டூன்னு போடலாம். ரெண்டாவது ஃபைவ் ப்ளஸ் த்ரீயை வச்சுட்டே உள்ளுக்குள்ளே ப்ரோக்ராமை மாற்றினாலும் மாறும். ஸோ இன்புட்டை மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். இன்புட்டை மாற்றுறதுங்கிறது நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி இன்புட்டு வேணும். இந்த அஞ்சு இந்திரியங்களையும் நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம என்னத்தை பார்த்தாலும், என்னத்தை கேட்டாலும், என்னத்தை நுகர்ந்தாலும், என்னத்தை சுவைத்தாலும், என்னத்தை தொட்டாலும் உடனே அது இம்ப்ரெஷன் ஃபார்ம் ஆயிரும். அது ஃப்யூச்சர் ப்ரோ என்ன ஆகும், இன்னைக்கு உள்ள இன்புட் என்ன ஆகும்னாக்க நான் சப்சிக்வெண்ட்டாக நடக்கிற டிரான்சாக்ஷனுக்கு அதே ப்ரோக்ராம் ஆயிரும். ஸோ the past input வந்து ஆர் ப்ரீவியஸ் இன்புட் வந்து சப்சிக்வெண்ட் டிரான்சாக்ஷனுக்கு ப்ரோக்ராம் ஆயிடுறது. அப்போ இன்புட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் இங்கே. அப்போ இன்புட்டை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், என்ன பார்க்குறோம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. திரும்ப திரும்ப நம்ம வந்து வயலண்டான ஆக்டிவிட்டியை பார்த்துட்டோம்னாக்கா நம்மளுடைய அவுட் அவுட்புட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சாத்வீகமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு தக்கன இருக்கும். நல்லதை பேசினோம், நம்ம கேட்குறோம்ல, நல்லதை பேசினோம் நல்லது நடக்கும். அதான் நல்லதே பேசு, அந்த காந்தியோடதெல்லாம் இருக்குல்ல மூணு குரங்குகள்லாம், இதுதான் சொல்கிறது. அது இதை புரிஞ்சுட்டேன்னாக்க இனிமேல் என்ன செய்வீங்க, என்னத்தையாவது பார்க்கும்போது இது எனக்கு ஃபங்க்ஷனலாக இருக்குமா, யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, இதை பார்க்கணுமா, ஓகே, கேட்கும்போது இது வந்து கேட்குறது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, நுகரும்போது இது இருக்குமா, சாப்பிடும்போது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, ஜாஸ்தி சாப்பிட்றேன்னா, அதே மாதிரி தோல் தொடர்ந்து தொட்டு உணரும் போது நான் இது பண்ணுறது. இப்போ இதில் என்ன ஆகும்னா, எப்படி நல்ல இன்புட்டு அப்படின்னு கேட்டால் ஒரு மாரல் வேல்யூஸை கொண்டு வரலாம். நம்ம நம்ம வந்து எதை பார்க்குறோம், எதை கேட்குறோம், எதை தொடுறோம், நுகர்றோம், சாப்பிட்றோங்கிறத நம்ம வந்து பண்ணுறதுக்கு முன்னால், பண்ணும்போது, பண்ணின அப்புறம் எப்படி ஃபீல் பண்ணுறோன்னு பாருங்க.
இந்த மூணு டயத்துலையும் நல்லா ஃபீல் பண்ணோம்னா அது நல்ல விதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் பார்க்குறது கேட்டதெல்லாம் உங்கள் அம்மா அப்பாட்ட ஷேர் பண்ணிட்டீங்கன்னா, அல்ல ஒரு அடுத்த நாள் நியூஸ் பேப்பரில் ஃபஸ்ட் பேஜில் போட போகிறேன்னாக்கா how you will feel, சந்தோஷப்படுவீங்களா அல்லது வருத்தப்படுவீங்களா அல்லது வெக்கப்படுவீங்களான்னு பாருங்கள். இப்போ எங்கெல்லாம் சந்தோஷப்படுறீங்களோ அங்கெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ரெண்டு மூணு க்ளூ கொடுத்துருக்கேன், அதை வச்சுங்க. நீங்கள் என்னெல்லாம் விஷயத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாலேயும் பார்க்கும் போதும் பார்த்த பிறகும் மூன்று டைங்களிலையும் சந்தோஷமாக இருக்கீங்களோ அமைதியாக இருக்கீங்களோ அது வந்து கரெக்டான இன்புட். எதெல்லாம் அவங்க அப்பா அம்மா கூட பகிர்ந்துக்க முடியுமோ, குழந்தைகள் கூட பகிர்ந்துக்க முடியுமோ ஓப்பனாக, அதெல்லாம் நல்ல இன்புட். இது நீங்கள் எது நல்ல இன்புட்டு நல்ல இன்புட்டு நீங்களே தான். சில சமயம் என்ன ஆகும்னாக்க அந்த பர்டிகுலர் ஸ்பாட்டில் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் கிடைக்கிறதுக்காக வேண்டி நம்ம இந்திரியங்களை தப்பாக யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் லைஃப் லாங்காக ரிக்ரெட் பண்ணுறோம். கரெக்டாக? ஏன்னா அது பெர்மனன்ட் ப்ரோக்ராமாக போய் ஃப்யூச்சரில் வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்குது. அப்போ இங்கே ஒரு கொஸ்டின் வரலாம், இனிமே என்னோடய இன்புட்டெல்லாம் நான் எதை பார்க்கணும் எதை பார்க்க வேண்டாம் எல்லாம் நான் கண்ட்ரோல் எடுத்துக்க முடியும். ஒரு இடத்துல நடக்குது, ஒரு விஷயம் நடக்குது, எனக்கு பார்க்க வேண்டாம்னா அந்த இடத்துல தள்ளி போகலாம், முகத்தை திரும்பிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஒரு ப்ரோக்ராம் டிவி ப்ரோக்ராம்னா அதில் டிவியை சேனல் யூஸ் பண்ணலாம், அதில் லேப்டாப் இருந்து அதை அணைக்கலாம். சரி, ஏற்கனவே பார்த்தது எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருமா வராதா? வரலைன்னா நான் வர வைக்கிறேன். ஏற்கனவே பார்க்குறது எப்படின்னா இப்போலேருந்து கன்சிஸ்டண்ட்டாக எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இன்புட் வந்து அந்த ஓல்டு ப்ரோக்ராமை ஓவர் பவர் பண்ணிடும். இது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தா எல்லாம் புரிஞ்சு போயிடும். ஒரு ஜாரில் வந்து அழுக்கு தண்ணி இருக்குது, அதில் நல்ல தண்ணியை விட்டுட்டே இருந்தால் என்ன ஆகும்? அழுக்கு தண்ணியெல்லாம் முள்ள முள்ள குறைஞ்சி ஒரு point of time full jar நல்ல தண்ணி ஆயிரும். அதே மாதிரி இப்போதுலேருந்து உங்களுடைய எண்ணங்கள், நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம் இல்லையா, நான் யாரை பார்த்தாலும் அவங்கள்ட்ட ஹெல்த்து, ஹாப்பினஸ், ப்ராஸ்பரிட்டியை தான் பற்றி பேசுவேன். லாஸ்ட் பாருங்க, லாஸ்ட் செஷன் எடுத்து பாருங்க. அதை மாதிரி நீங்கள் பேசுகிறது ஏன்னா நீங்களே கேட்கறதுனால பார்க்குறதும் இந்த மாதிரி நல்ல விஷயத்தை பார்த்துட்டுருந்தேன்னாக்க உங்களுடைய ப்ரோக்ராமும் நல்லாயிருக்கும், இன்புட்டும் நல்லாயிருக்கும், அவுட்புட்டும் உங்களுக்கு டிசைரபிள் அவுட்புட் கிடைக்கும். இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை புரிஞ்சுட்டேன்னாக்கா, ஏன்னா நம்மளுடைய கம்ப்யூட்டரோடைய அனாலஜி கொடுத்தா புரியும். இப்போ ஒரு கம்ப்யூட்டரில் போய் நீங்கள் ஒரு கீவேர்டு போடுறீங்க, அப்போ அந்த கீவேர்டை பற்றி என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் உள்ள இருக்கோ அதை பற்றி எல்லாம் அவுட்புட் கொடுக்கும். அது நல்லது கெட்டுன்னு பார்க்காது, எல்லாத்தையும் கொடுத்துரும். நான் ஏற்கனவே ஒரு தடவை எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். கல்லிடைக்குறிச்சி என்னோடய ஊர் அப்படின்னு போட்டோம்னாக்கா கல்லிடைக்குறிச்சியை பற்றி எல்லாம் எத்தனை ஒயின் ஷாப் இருக்குது, எத்தனை கோவில் இருக்குது, எல்லாமே கொடுக்கும். அந்த கம்ப்யூட்டர் ஏற்கனவே ஸ்டோர் பண்ணது தான் அது எடுத்து எடுத்து காட்டும். இந்த கீவேர்டை வந்து என்னது, கல்லிடைக்குறிச்சி. அதை மாதிரி நம்ம ஃபைவ் இன்புட்ஸ் இந்திரியங்களை யூஸ் பண்ணும்போது அது கீவேர்டு ஆகி உள்ளுக்குள்ளே ஏற்கனவே ஸ்டோர் பண்ண சம்ஸ்காரங்கள்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து அவுட்புட்டாக கொடுக்குற அதுதான் எண்ணங்கள். எண்ணங்கள் மிக வலிமையானவை.
எண்ணங்கள் மிக வலிமையானவை. எப்போ அது எப்படி வலிமைனா என்னது? ஒரு விஷயத்தோட இன்னொரு விஷயம் வந்து மோர் பவர்ஃபுல்லாக இருந்து மைன்யூட்டாக இருந்து சட்டிலாக இருந்ததுன்னா அது மைன்யூட். இப்போது ஒரு விஷயத்தை பார்த்துங்களேன், நம்ம ஒரு கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்கணும்னாக்க அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கண்ணு வந்து அந்த அந்த லைட் இருக்கு இல்லையா, அந்த லைட்டு கண்ணில் வந்து படுறது இல்லையா, அந்த லைட்டு வந்து அப்ராப்ரியேட் லைட்டாக இருக்கணும். அப்போ தான் அது பார்க்க முடியும். அதோட வேவ்லேருந்து கரெக்டாக இருக்கணும். அந்த வேவ்லேருந்து வந்து அந்த பார்க்கும் பொருளோட வேவ் லென்த்தோட குறைய இருந்ததுன்னா பார்க்க முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தா புரிஞ்சுப்பிள். ஒரு அரிசி, ஒரு கிரெயின் ஆஃப் ரைஸை பார்க்குறேன்னா கண்ணால் பார்க்க முடியும், சரியா? சரி, இன்னும் குறைச்சிட்டே போகலாம். அந்த கிரெயின் ஆஃப் ரைஸை இன்னும் குறைச்சிட்டே போனால் என்ன ஆகும்? செல் அல்லது மைக்ரோப்னு ஆகும். மைக்ரோபாங்கிறது செல்லெல்லாம் வந்து நம்ம வந்து நார்மல் நம்ம நேக்கட் ஐயால் பார்க்க முடியாது. அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து powerful than the the object which we are seeing. அப்படி தான் எது பவர்ஃபுல்லாக இருக்கோ அதுதான் இன்னொன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், கிரகிக்க முடியும். அப்போ இந்த செல்லு மைக்ரோப்லேருந்து இன்னும் கீழே போனோம்னாக்கா மாலிகூல்ஸ் அண்ட் ஆட்டமாக இருக்குது, கரெக்டாக? அப்போ அந்த மாலிகூல்ஸ் அண்ட் ஆட்டத்தை கீழே போனோம்னா நியூக்ளியஸ் வருது, அட்டாமிக் நியூக்ளியஸ் வருது. அந்த நியூக்ளியஸுக்கு உள்ளே பார்த்தோம்னா சப் ஆட்டமிக் பார்ட்டிக்கல் இருக்குது. சப் ஆட்டமிக் பார்ட்டிக்கல் என்ன? நியூட்ரான் இருக்குது, புரோட்டான் இருக்குது, எலக்ட்ரான்லாம் இருக்குது. இந்த புரோட்டான் நியூட்ரான் இன்னும் உள்ளுக்குள்ளே போனோம்னாக்கா குவார்க்குன்னு இருக்குது. அப்வர்டு குவார்க்கு, டவுன் குவார்க்கு அதெல்லாம் இருக்குது. பாட்டம் குவார்க்கு, டாப் குவார்க்கு, சாம், ஸ்ட்ரேஞ்ச் எல்லாம் இருக்குது. நிறைய குவார்க்கெலாம் இருக்குது. அதெல்லாம் இந்த குளுவானால ஒட்டின்னு இருக்குது. அப்போ இதுக்கும் கீழே இப்போ சொல்கிறாங்க ஒரு ஸ்பெகுலேஷன் என்னென்னா, இதுக்கும் கீழே இருக்கிறது வந்து ஸ்ட்ரிங் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த ஸ்ட்ரிங்கையுமே நம்ம புரிஞ்சிக்க முடியறதுனாக்க நம்மளுடைய எண்ணங்கள் எவ்வளவு மைன்யூட்டாக இருந்துட்டு எவ்வளோ ஃபைனாக இருக்குது பாருங்க. அதோட அதோட சக்தியை பாருங்க. இதுக்கெல்லாம் நமக்கு இந்த நார்மல் இந்த அது லெவலில் கீழே போயாச்சுன்னா கண்ணால் நேக்கடையால் பார்க்க முடியல, நம்மளுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் வேண்டி இருக்குது. ஆனால் கீழே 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 பார்த்தா இப்போ ஃபண்டமெண்டல் பார்ட்டிக்கிள்லேயே பார்த்தோம்னாக்க ஸ்பெகுலேட்டிவில் வந்து ஸ்ட்ரிங்கு, நான் ஸ்பெகுலேட்டிவில் வந்து குவார்க்கில் தான் இருக்குது. குவார்க்கும் எலக்ட்ரான் தான் இருக்குது. அதையே நம்ம புரிஞ்சுக்கிறோம், அதையே இன்ஃபர் பண்ண முடியுது, அனுமானம் பண்ண முடியுதுன்னா நம்மளுடைய மனசோட சக்தியை பாருங்கள். ஸோ அந்த மனசோட எண்ணங்கள் வந்து ரொம்ப வலிமையானது. அப்போ நீங்கள் என்ன என்வாயர்மெண்ட்டில் இருக்கீங்க, எதை பற்றி திரும்ப திரும்ப நினைக்கிறீங்க, எதை இன்புட் எடுக்கிறீங்கிறது உங்களுடைய ஹெல்த்து மட்டும் இல்லை, உங்களுடைய ஃபினான்ஸு, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு, உங்களுடைய வாழ்க்கையே நிர்ணயிக்கக்கூடியது. அப்போ இந்த எண்ணங்கள் எப்படி வருதுன்னு சொல்லியிருக்கோம். நம்ம எதை கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கோமோ அது ஏற்கனவே உள்ளவே ப்ரோக்ராமாக இருக்குது. இப்போ எதை பார்க்குறோமோ அது கீவேர்டாக இருந்து ஏற்கனவே பார்த்ததுலேருந்து வெளியில் வருது, அதுதான் எண்ணங்கள். அப்போ இந்த எண்ணங்களை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா it's it's a function of what you are seeing that is in your hand, plus what you have you have been seeing all along, that is gone, that is not in your free will. The free will is in what you want to see presently.
But what you have been seeing, that is gone. There is no power. That you can call it as a destiny. So the thought is the function of both the free will and destiny. But நம்ம கண்டினியூஸாக இந்த இந்திரியங்களை கரெக்டாக யூஸ் பண்ணி ப்ரோக்ராமிங்கும் ஃபங்க்ஷனலாக ப்ரோக்ராம் வச்சுட்டு ஃபங்க்ஷனல் போட்டிங்கன்னா அக்கார்டிங்லி அந்த கம்ப்யூட்டர் கீவேர்டுக்கு கொடுக்குற மாதிரி நல்லதே கொடுத்துட்டுருக்கும். வாழ்க்கையில் நல்லபடியாக ஹெல்த் இருக்கும். இந்த செஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லான செஷன். திரும்ப திரும்ப கேளுங்கோ. டவுட் இருந்தால் என்னை கூப்பிடுங்கோ. இது நல்லா யூஸ் பண்ணுங்கோ. இது பாருங்கோ, நீங்கள் இன்னிலேருந்து ஆரம்பிச்சு அதுக்காண்டி டெய்லி என்ன பண்ணுங்கன்னா ஒரு ராத்திரி ஒரு ஜேர்னல் வச்சுங்கோ. நான் எதெல்லாம் என்னோடய இந்திரியங்களை சென்ஸ் ஆர்கன்ஸ் எப்படி யூஸ் பண்ணேன், எங்கெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னால் பண்ணும்போது பண்ணின அப்புறம் சந்தோஷமாக இருந்தேன் அதை எழுதுங்கோ. எங்கெல்லாம் இங்கே எதுலையாவது ஒன்றில் சந்தோஷமாக இல்லைன்னா அதையும் எழுதுங்கோ. எங்கெல்லாம் சந்தோஷம் இல்லையோ அந்த இதை ஃப்யூச்சரில் முள்ள முள்ள குறைக்க ஆரம்பிங்கோ. லைஃபு கண்டிப்பாக மாறும். நம்ம லைஃபு நம்ம கையில் இருக்குது. ஃப்ரீ will நம்மளுக்கு மனுஷனாக பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நம்ம எண்ணங்கள் மூலமாகவும் நம்ம செயல்கள் மூலமாகவும் நல்ல ஆரோக்கியமான ஆனந்தமான வாழ்க்கையை வாழ முடியும்னு சொல்லிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு நன்றி. குருப்யோ நமஹ. நமோ நமஹ.